கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். நீதித்துறை வளாகத்தில் நாதியற்று கிடக்கும் அம்பேத்கர் சிலை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு தி இளமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் புதியதாக நீதிபதி குடியிருப்பு கட்டப்பட்டுள்ளது. அந்த வளாகத்திற்குள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலை சிதிலமடைந்து சீர்குலைந்து சீரழியும் நிலையில் கேப்பாரற்று கிடக்கிறது. தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? சிலையை காப்பாற்றுமா? இல்லை இப்படியே மாமனிதரின் சிலை மண்ணை கவ்வி கிடக்குமா? திட்டக்குடி ஒருங்கிணைந்த நீதிமன்ற காப்பாற்றுமா என்று பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி குமுறி கொண்டிருக்கிறார்கள்.